பெருமாள் கோவில்களில் முக்கியமான விழா என்றால் அது கருட சேவையாகத்தான் இருக்கும். ஏனெனில் அந்த அளவிற்கு கருட சேவை மகத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. சாதாரணமாக ஒரு கருட சேவையே சிறப்பானது என்ற நிலையில் 11 கருட சேவை என்றால் எத்தனை சிறப்பாக இருக்கும். அதையடுத்து நடைபெற இருக்கும் 11 கருட சேவை எங்கே நடைபெற உள்ளது, அதன் சிறப்பு குறித்தும் அறிந்திடலாம் வாருங்கள். பகவான் விஷ்ணுவின் வாகனமாக திகழ்கின்ற கருடனுக்கு பெருமாள் கோவில்களில் இறைவனுக்கு இணையாக மதிப்பும் கௌரவமும் அளிக்கப்படும். பெருமாள் கோவில்களில் அனைத்திலும் நடைபெறும் திருவிழா பிரம்மோற்சவ காலங்களில் கருடனின் படம் வரைந்த கொடியையே கோவில் கொடிமரத்தில் ஏற்றுவர். கருட பகவானை வணங்கி வருபவர்களுக்கு விஷ ஜந்துக்களால் எத்தகைய பாதிப்பும் ஏற்படாது என்பதுடன் வெற்றியே கிடைக்கும் என்பது நம்பிக்கையாகும். ஏனெனில் ராமாயணத்தில் ராவண யுத்தத்தின் போது இந்திரஜித் ஏவிய நாகாஸ்திரத்தால் ராமனும் வானர வீரர்களும் மயக்கமடைந்தனர். அப்பொழுது கருடன் தோன்றி அந்த நாகாஸ்திரங்களை உடைத்து ராமனும் வானர வீரர்களும் மீண்டெழுவதற்கு உதவினர். அத்தகைய சிறப்பு வாய்ந்த கருடனை நேரில் தரிசித்த மகான் காஞ்சியில் வாழ்ந்த வேதாந்த தேசிகர் ஒருவரே ஆவார். சீர்காழியிலிருந்து திருவெண்காடு செல்லும் வழியில் 11 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள திருக்காவலம்பாடி கோபாலகிருஷ்ணன் திருக்கோயில் பெருமாளின் மங்கள சாசனம் பெற்ற 108 திவ்ய தேசங்களில் 27வது திவ்ய தேசமாகும். பாமாவுக்கு பிடித்தமான தேவலோக மலரான பாரிஜாத பூச்செடி கிருஷ்ண பகவானால் பூமியில் நடப்பட்ட இடம்தான் இந்த காவலம்பாடி ஆகும். காவலம் என்றால் பூஞ்சோலை. துவாரகை போல பூஞ்சோலைகள் மிக்க இடமாக இருந்ததால் பாமா இங்கே தங்க விரும்பியதன் பேரில் கிருஷ்ண பகவான் இங்கே வருகை புரிந்தார் என்று ஸ்தல வரலாறு கூறுகின்றது. ஆண்டுதோறும் தை அமாவாசைக்கு மறுநாள் இப்பகுதியில் உள்ள 11 திருப்பதி பெருமாள்களும் ஒன்றாக கருட சேவைக்கு மணிமாட கோவிலில் எழுந்தருள்வார்கள். இவர்களுக்கு மங்கள சாசனம் செய்வதற்காக திருமங்கையாழ்வார் இங்கு வருகை புரிவதாக ஐதீகம். இந்த நாளில் இந்த ஊரை சுற்றியிருக்கும் வயல்வெளிகளில் உள்ள நெற்பயிர்கள் காற்றினால் ஆடும். அந்த சத்தத்தை கேட்டதும் அந்த சப்த வடிவில் திருமங்கை ஆழ்வார் வந்துவிட்டதை எல்லோரும் அறிந்து கொள்வர். அதையடுத்து 11 பெருமாளையும் திருமங்கை ஆழ்வார் மங்கள சாசனம் செய்த பிறகு திருமங்க ஆழ்வாரை மணவாள மாமுனிகள் மங்கள சாசனம் செய்வது வழக்கமாகும்.
thirunangur கருட சேவைக்காக எழுந்தருளுகின்ற 11 பெருமாள்களுக்கு மங்கள சாசனம் செய்வதற்காக திருமங்கையாழ்வார் வருகை புரிவதை நீங்கள் தெரிந்து கொண்டீர்கள். இதை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். அவர்களும் இந்த 11 பெருமாள்களின் மங்கள சாசனத்தை பற்றி தெரிந்து கொள்ளட்டும். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து விடுங்கள். அருகே உள்ள பெல் பட்டனையும் பிரஸ் செய்து ஆல் என்ற ஆப்ஷனை செலக்ட் செய்து கொள்ளவும். இது போன்ற விவரங்கள் உங்களுக்கு வந்து சேரும். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.